இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ டூரிஸ்ட் பஸ்லாம் நிற்கிதுன்ட்டுன்னு. பாப்புலரான இடங்க மலாக்கால. அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கணும் வந்து பார்த்தீங்கன்னா, மலாக்கா மாநிலத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு மசூதி தான் இருக்கும். இந்த மசூதியோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடல் ஓரத்திலே கட்டியிருக்காங்க. மசூதி சிலாட் மலாக்குன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ என் கூட ஃபுல்லாக நீங்கள் ட்ராவல் பண்ணுங்கள். நீங்களும் தாராளமாக இந்த மசூதிக்கு வரலாங்க. ஸோ விசிட்டிங் ஹவர்ஸ் உங்களுக்காக நான் போட்டிருக்கேன். மண்டே டு தேர்ஸ்டே, அப்புறம் வந்து சாட்டர்டே சண்டே என்னென்ன டைமில் நீங்கள் விசிட்டிங் பண்ணலான்ட்டுன்னு இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த அழகான மசூதிக்கு வரமுனுக்கு கண்டிப்பாக இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணி ஆகணும். உடைகள் எல்லாமே பார்த்துக்கணும். ஓகேங்களா? வாங்க உள்ளே போவோமா? இந்த அருமையான மசூதி பற்றி உங்களுக்கு தெரியணும்னு நினச்சிங்கன்னா நீங்களே பாருங்கள். நிறைய QR code இருக்குது. இந்த QR கோடை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். எத்தனை நாட்டோட மொழிலாம் இருக்குது பாருங்கள். Dutch, Polish, Swedish, Finnish, Greek வரிசையாக இருக்குது. மலையாளம், தமிழ் கூட இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். ஹிந்தி எல்லாமே இருக்குது. இந்த புனிதமான தலத்துக்கு நீங்கள் வரும்பொழுது கண்டிப்பாக உங்களோட உடைகளை நீங்கள் பார்த்துக்கணுங்க. பாருங்க. ஸோ அதோட ரூல்ஸ் எல்லாம் ரெகுலேஷன் போட்டிருக்காங்க. அப்படி உடைகளை வந்துட்டு நீங்கள் லைக் குட்டப்பாவாடை கொஞ்சம் செக்ஸியாக போட்டு வந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அந்த ட்ரெஸ்ஸு ஜூபான்னு சொல்லுவாங்க. ஸோ அது கூட கொடுக்குறாங்க உங்களுக்கு. இந்த ஜூபாலாம் கொடுக்குறாங்க, நீங்கள் சேவா பண்ணிக்கலாம். So kalau nak sewa jubah ni berapa eh? Oh, RM5 je. Ah, boleh tunjuk tak? Boleh tunjuk tak? Ambil satu tunjuk. Ah, kita nak bagi orang tengok. Oh, macam ni eh. Ah, ni pelancong lelaki. Ah, so இந்த மாதிரி தாங்க ஆண்களுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கணும். ஓகே guys, so எனக்கும் வந்துட்டு இந்த மாதிரி ஜூபா போடணும்னு ஆசையாக இருக்குது. என்ன இருந்தாலும் நான் ஃபுல்லாக போட்டிருந்தாலும் பட் நம்ம மரியாதை கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் போடலாம், அது உங்களோட விருப்பம். இப்போ நம்ம இது போட்டு தான் உங்களுக்கு யூடியூப் வீடியோ ஃபுல்லாக செய்ய போகிறோம். மறக்காமல் AK Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஓகே, ஏன்னா இதான் ஃபர்ஸ்ட் டைம் போடுறது தெரியுமா, அந்த மாதிரிலாம் போட்டதே இல்லை. ஓகே, ஆ வாவ், நல்லா இருக்கு. ஓகே, ஸோ இதை போட்டு தான் நான் இப்போ மஸ்ஜித்குள்ளே போக போகிறேன். என் கூட ஃபாலோ பண்ணுங்க. ஓகே, ஸோ ஜூபா போட்டுட்டேன் சிலாட் மலாக்க மசூதியில். ஓகேங்களா? ஸோ அழகான ஒரு இடம். மலாக்காக்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த மசூதிக்கு வாங்க. 30 மீட்டர் மினாரேட் கூட இங்கே இருக்குங்க. இதோட ஃபங்க்ஷன் வந்து ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் அசான் செய்யும் போது சத்தம் இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் இதை லைட் ஹவுஸ் கூட பயன்படுத்தலாம். ஏன்னா நம்ம கடல் ஓரத்தில் இந்த மசூதி கட்டியிருக்கனால ஸோ ஃப்ளைட் வரும்போதோ இல்லாட்டினாலும் கப்பல்கள் வரும்போதோ தெரியும். ஓகேங்களா? சரி வாங்க மசூதிக்குள்ளே போவோம். கண்டிப்பாக நீங்கள் காலனிலாம் கழட்டி வச்சுருங்க. இப்போ நம்ம போகிற டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரோக்ராம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ நம்ம அதையும் கொஞ்சம் வீடியோலாம் எடுத்துக்கோமே.
இன்னொரு விஷயம், இந்த மஸ்ஜிதுக்கெலாம் வந்த பிறகு நீங்கள் பாருங்கள், நிறைய டூரிஸ்ட் வந்து அங்கே நின்று வந்து ஃபோட்டோ எடுப்பாங்க, வீடியோ எடுப்பாங்க. ஏன் அப்படி செய்கிறாங்க அப்படின்னா, அந்த ஓரத்துலேருந்து இங்கே பார்த்துன்னு வைங்களேன், இந்த மஸ்ஜிதோட அழகு வந்துட்டு சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அதுவும் இரவு நேரத்தில் நீங்கள் வாங்க, இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு பகல் நேரத்தில் இருக்கின்ற சுச்சுவேஷனை காமிக்கிறேன். இது வந்து ஸ்டெயின் கிளாஸ்ன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? கிட்டத்தட்ட 10 மில்லியன் செலவு பண்ணியிருக்காங்க இந்த அழகான மசூதியை கட்டுறதுக்கு.
Sebab itu nak datang darus, ambil wuduk siap-siap tinggal rumah. Barang siapa yang menyucikan diri
10 மில்லியன் ரிங்கிட் மலேசியா. ஓகேங்களா?
ampunkan dosa dan memberikan pahala sedekah.
பாருங்க,
Bagi melangkah
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கடல், செலாட் மலாக்கா கடல்.
untuk baca Quran ke,
இங்கேருந்து தான் வந்துட்டு பெரிய பெரிய அந்த எண்ணெய் கப்பை, பெரிய பெரிய எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுற கப்பைங்க எல்லாமே இதில் தான் போவோம். துருசாக சிங்கப்பூர் வரைக்கும் இப்படி தான் போவோம். ஓகேங்களா?
di depan saya ni ada ramai daripada askar dan sebagainya.
இந்த மஸ்ஜிட்டோட ஆர்கிடெக்சரே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க.
Anak degil, masalah saya buat statistik, saya buat kajian.
மஸ்ஜித்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அப்படி தாங்க இருக்கும்.
Ketika JAKIM panggil saya, selepas hampir 5 tahun saya jadi ketua penbicara.
நான் சொல்லியிருந்த மாதிரி இங்கே வந்து ப்ரோக்ராம் நடந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள்.
Masa tu nak buat
மஸ்ஜித்குள்ளே வந்துட்டு இப்படி தான் இருக்கும்.
saya bentang daripada pengalaman saya di masalah rumah tangga.
அப்புறம் நீங்கள் எப்படியே நடந்து போகலாம்.
Hadis Nabi sebut,
கடற்கிட்ட வந்து ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துக்கலாம்.
faman aqama faqad aqama ad-din wa man taraka faqad hadama ad-din.
பாருங்கள்,
Solat adalah tiang agama dan tiang kehidupan. Siapa yang mendirikan solat, dia sedang mendirikan hidupnya, mendirikan agamanya.
அழகாக எடுத்துக்கலாம் ஃபோட்டோ.
Dan
Selat Melaka மசூதியோட இன்னொரு சிறப்பு அம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பாருங்களேன்,
tak keluar, susah nak keluar.
இப்போ வந்து தண்ணி வந்து இன்னும் என்ன சொல்லுவாங்க, மட்டம் வந்து தண்ணி மட்டம் லெவல் வந்து ஏறல. ஏறாத முன்னுக்கு நீங்கள் அதோட பேஸ்மெண்ட்டை பார்க்கலாம். ஆனால் தண்ணி, அதாவது கடல் தண்ணி மட்டம் ஏறின பிறகு அப்படி இந்த மஸ்ஜித் வந்துட்டு மிதக்கிற மாதிரி இருக்கும். மஸ்ஜித்னா மலாய் வார்த்தை, தமிழில் வந்து மசூதி வந்து அப்படியே மிதக்கும். ஸோ அந்த ஃபீல் வந்து பார்க்கும் பொழுது கடல் மேலே மிதக்கிற மாதிரியே ஒரு அழகான ஒரு என்வாயர்மெண்ட்டை வந்து நீங்கள் பார்க்கலாம்.
Jadi peruntuk paling lambat,
so மாலை நேரத்தில் இன்னொரு சிறப்பான அம்சம் என்னன்னு வந்து கேட்டிங்கன்னா, சூரியன் வந்து மறையிற இடம் அழகாக இருக்கும். இந்த மாலை நேரத்தில் இப்போ நீங்கள் மலாக்காவில் இருக்கும்போது மாலையில் ஏதாச்சும் ஒரு ஆக்டிவிட்டி நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இங்கே வரலாம். வந்த பிறகு அந்த சூரியன் மறையிற நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளவு அழகாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியான ஒரு அதிசயத்தை வந்துட்டு வேறு வேறு நாட்டில் இருக்கலாம். பட் நீங்கள் மலாக்கா மலேசியாவுக்கு வரும் பொழுது இந்த இடத்துல நீங்கள் அந்த ஒரு ஹாப்பினஸ்ஸை அனுபவிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நான் என்ன சொல்ல வரேன்னா, யார் யாருனோ AK Tamil follow பண்ணலையோ உங்களுக்கு இதே மாதிரி இன்னும் அழகழகான வீடியோலாம் நான் போடுறதுக்கு ரெடியாக இருக்கேன். மறக்காமல் AK தமிழை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரிங்களா? இந்த அழகான மசூதியோட ஆர்கிடெக்சர் வந்து மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிலேருந்து சரி, மலாய்க்காரர்கள் அடிப்படையிலும் சரி சேர்ந்து செஞ்சு டிசைன் பண்ணது தான் இந்த மசூதி. நானும் உங்களுக்கு மஸ்ஜித் சுற்றிலும் வந்துக்கிட்டு இருக்கேன். நீங்களே பாருங்கள், கடல் ரொம்ப அழகாக இருக்குது. அப்படியே ஒரு அமைதியை கொடுக்குது அப்படி. ஓகேங்களா? ரொம்ப நல்லாவும் இருக்குது. ஓகே, நீங்கள் மலாக்கா சிட்டியில் ஹோட்டல் எடுத்து தங்கும் போது இந்த வாடகை கார் சொல்லுவாங்களே, கிராப்பு என்னென்னமோ இருக்குல்ல, அந்த மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு மஸ்ஜித் சலாத் மலாக்கான்னு தட்டுனாலே போதும், டேரெக்டாக வந்துட்டு உங்களுக்கு இந்த மசூதி முன்னுக்கு அழகாக விட்டுருவாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் எப்போதும் மாதிரி இங்கே இருக்கிற ரூல்ஸ் ரெகுலேஷனை கடைப்பிடிச்சிட்டு நீங்கள் இந்த மஸ்ஜிதை சுற்றி பார்க்கலாம். இப்போ நானும் வந்துட்டு இந்த மஸ்ஜிட்டே ஒரு சுற்றிக்கிட்டு இருக்கேன் உங்களுக்காக. ஓகேங்களா? ஸ்லோ முஸ்லீம் நண்பர்களே, நீங்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் AK Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எல்லாம் ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, நீங்களே பாருங்கள். ஸோ பெண்கள் வந்தால் நீங்கள் சரியான உடை அணியாட்டினா நீங்கள் இந்த மாதிரி தான் போட்டாகணும். ஓகே, எவ்வளோ அழகான மசூதியை நீங்கள் சுற்றி பார்த்த பிறகு கண்டிப்பாக உங்களுக்கு தண்ணி தாகலாம் அடிக்கும். ஸோ நீங்கள் தண்ணி கொண்டு வந்திருப்பீங்க, இல்லை நீங்கள் வாங்கணும்னு நினச்சா கூட இங்கே வந்து கடைகள் எல்லாமே இருக்குது. கியாஸ்க் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே கடைகள் எல்லாமே இருக்குது. ஸோ இந்த கடைகளை வந்துட்டு நீங்கள் தண்ணி, ஐஸ்கிரீம், இப்போ பிள்ளைங்களாம் கூட்டிகிட்டு வந்திருப்பீங்க, அவங்களுக்கும் வந்துட்டு சாப்பாடெல்லாம் வாங்கணும்னு ஆசையாக இருக்கும். நீங்கள் தாராளமாக இங்கே வாங்கிக்கலாம். இங்கே காஃபி ஷாப்பும் இருக்குது. ஓகே, நீங்கள் காஃபியை குடிச்சிட்டு ரிலாக்ஸ் பண்ணலாம். ஓகேவா? Dataran Masjid Selat Melaka. உங்களுக்காக இங்கே ஊஞ்சல் கூட ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, the longest and busiest street in the world. இரவு நேரத்துக்குள்ள நீங்கள் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மஸ்ஜிதில் இருக்கிற லைட்டிங்க்கும் அவ்வளோ அழகாக இருக்கும், ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் நினைக்கிறேன் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்ட்டுன்னு. ஸோ உங்களோட கடமை என்னன்னா, நீங்கள் மலேசியாவுக்கு சுற்றி பார்க்க வரும்போது, அது மட்டும் இல்லாமல் மலேசியாவில் மலாக்கான்ற ஒரு மாநிலத்துக்கு வரும்பொழுது கண்டிப்பாக இந்த அருமையாக இருக்கின்ற Masjid Selat Melaka, அதாவது செலாட் மலாக்கா மசூதிக்கு கண்டிப்பாக வாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஃபோட்டோலாம் எடுத்துக்கலாம். நான் சொல்கிறத பாருங்கள், பார்த்தீங்களா? மற்ற மற்ற நாட்டிலேருந்து எவ்வளோ பேர் வந்து புகைப்படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது அருமையான ஒரு இடம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நான் நம்புகிறேன். மறக்காமல் AK Tamil YouTube சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களை நம்பி தான் இந்த சேனல் நான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னும் நிறையா சுற்றுலா இருக்கின்ற இடங்கள் எல்லாத்தையும் உங்களுக்கு நான் காமிக்கணும்னு ஆசைப்பட்றேன். மறக்காமல் AK Tamil YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, நன்றி, நன்றி. மீண்டும் சந்திப்போம். பாய்.